வணக்கம் நேர்களே நம்ம இன்னைக்கு ராசி என்பர்களுக்கு டாரட் பிரசன்னம் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் டாரட் பிரசன்னத்தில் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்க போகுது ஏன்னா கண்ணீராசி என்பர்கள் அதிகப்படியான மன உளைச்சலில் இருக்கிறீங்க உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்கள் தான் அதிகமாக இருக்குது அதனால் மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க இதிலேருந்துலாம் நீங்கள் வெளியில் வரக்கூடிய ஒரு தருணமாக அப்படின்றத நம்ம இந்த பிரசன்னம் மூலமாக கணிச்சு சொல்லப் போகிறோம் கன்னி ராசி என்பர்கள் உங்களுடைய தெய்வத்தினுடைய பேரை இந்த கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அப்போது உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நம்ம சொல்லக்கூடிய அந்த மன உளைச்சல்கள் உங்களுக்கு இந்த விஷயத்தில் சம்மந்தமே இருக்காது இந்த பிரச்சனையில் ஆனாலும் மற்றவர்களினுடைய தலையிடினால ரொம்ப ப்ரெஷ்ரைஸ்டு ஒரு லைஃபுன்றதை நீங்கள் அனுபவிச்சிட்டு இருக்கிறீங்க அது இந்த மாதத்தில் எந்த அளவு ஒரு மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான் அந்த குழப்பமான ஒரு சூழ்நிலையிலிருந்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம் இந்த கண்ணீராசி என்பர்கள் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் நல்ல ஒரு ஏற்றமான ஒரு முடிவுகளாக ஒரு நல்ல ஒரு நிரந்தர முடிவுகளாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்ப உறவுகள் அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்ப உறவுகள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் போன இடத்துல அதாவது திருமணமாகி போன இடத்துல சில பிரச்சனைகளை சந்தித்து வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு நேரம் இந்த கண்ணிராசி என்பர்களின் வீட்டில் யாராவது திருமணமாகி அவர்கள் அங்க பிரச்சனைகளை சந்தித்து வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு நேரம் இது நிரந்தர தீர்வா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா கிடையாது இந்த பிரச்சனைகள் மூன்று மாதம் கழிச்சு கண்டிப்பாக தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அதுல ஒரு சாதகமான ஒரு பலன்கள்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த காலகட்டம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு கூட உடன் பிறந்த சகோதரிகள் மூலமாக ஆதாயம் இருக்குது கண்ணீராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஜூலை மாதம் சகோதரிகள் மூலமாக ஆதாயம் இருக்கு அவங்க எப்போதுமே உங்களுக்கு ஒரு உதவி செய்பவர்களாக தான் இருப்பாங்க எந்த இடத்துலையும் ஒரு ஈகோ ப்ராப்ளம் பார்க்காம உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அங்கே வந்து ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக தான் அந்த சகோதரி அப்படின்ற ஒரு உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க அதனால இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு சகோதரர்கள் மூலமாக எந்த விதமான ஒரு அமைப்பும் இருக்காது அதே சமயத்தில் வட்டாரமும் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அது ஃபினான்ஷியல் வைஸும் சரி எந்த விதமான ஒரு உதவியாக இருந்தாலும் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு அந்த ஒத்துழைப்பு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கு அடுத்தது வீடு வாகனம் சொத்து சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்ல எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா வீடுகளை விற்கக்கூடிய ஒரு நேரம் இந்த கண்ணீராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வீடுகளில் பழைய வீடு அதாவது சொத்துக்களை விற்று நான் சில கடன்களை அடைக்கணும் விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக அதை விற்று ஒரு நல்ல ஒரு விலைக்கு விற்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதன் மூலமாக ஒரு சில கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் புதிதாக சொத்துக்கள் வாங்குவோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு மூன்றுலேருந்து நான்கு மாதத்துக்குள்ளே அந்த புதிதாக சொத்துக்களும் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நீங்கள் இந்த காலகட்ட திட்டம் செய்யக்கூடிய சில இன்வெஸ்ட்மெண்ட் ஆகப்பட்டது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு எதிர்காலத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு காதல் திருமணம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் காதல் திருமணத்தில் ஒரு நல்ல ஒரு விதமான புரிந்துணர்வு அப்படின்றது இருக்கும் எந்த அளவுக்குமே ஒரு சண்டைகள் அப்படின்றது வராது பெரிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு மாற்றங்களை அதாவது காதல் செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய மாற்றம் திருமணம் பண்ணும்போது வேற விதமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும் அதெல்லாம் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் நடக்காது எப்போ காதல் பண்ணாங்களோ எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இப்பவும் அந்த அந்த மாதிரி இருப்பாங்க அந்த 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 அளவுக்கு புரிந்துணர்வு அப்படின்றது இந்த காலகட்டம் மிக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் திருமண முயற்சிகள் ரொம்ப ஒரு லேக் இருக்குது அதாவது தேவையான அளவுக்கு உங்களுக்கு முயற்சிகள் இல்லை கன்னிராசி என்பவர்களுக்கு ஏன்னா திருமணன்ற கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகக்கூடிய ஒரு நிலைமையில் நீங்கள் இல்லை போதுமான வருமானம் இல்லை போதுமான ஒரு நிரந்தர வேலை இல்லாத காரணத்தினால அந்த திருமண முயற்சிகளில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஈடுபாடு இல்லை முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம்ன்றது வரும் வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புன்றது இந்த காலகட்டம் கிடைக்க हो அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்த தவறுனீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றம்ன்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டம் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தணும் வேலை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் உயர் பதவிகள் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் இது எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும் அடுத்து பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம் தேவையான இடம் மாற்றம் ஒரு உயர்ந்த பதவிகளை கொடுத்து உங்களுக்கு ரெஸ்பான்சிபில கொடுப்பாங்க அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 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 சின்ன சேஞ்சஸ்ன்றது கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும் ரீதியாக இந்த இந்த காலகட்டம் தொழிலில் தொழிலில் நிறைய கடன் வாங்கி அவமானப்பட்டு அசிங்கப்படக்கூடிய நேரம் அந்த இருக்கக்கூடிய கடன்களை சமாளிக்க முடியாமல் திணறுவதற்கு ஒரு நேரம் நிறைய கடனை வாங்கிட்டீங்க தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி வந்துடும் அப்படின்னு நினச்சி ஆனால் அந்த கடனை சமாளிக்க முடியாமல் கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூலை மாதம் இந்த கண்ணீராசி என்பவர்களுக்கு இருக்க போது இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் புதிதாக தொழிலை தொடங்குவதற்குண்டான ஒரு முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரம் இன்னும் இரண்டு மாதத்தில் அங்கே ஒரு தொழில் தொடங்கிடுவீங்க அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஒரு நிரந்தர வேலை அப்படின்றது வெளிநாட்டில் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது வெளிநாட்டுல இப்ப பாத்தியமா வேலை பார்க்கறவங்களுக்கு இன்னும் இரண்டு மாதத்துல அந்த நிரந்தர வேலைன்றது இந்த காலகட்டம் உருவாக்கி உண்டான ஒரு அமைப்பாகவும் இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வைஸ் கொஞ்சம் தலைகீழாக அதாவது நீங்க எதிர்பார்த்தது ஒண்ணு ஆனா நடக்கிறது ஒண்ணு அப்படின்ற மாதிரியாக ஒரு தலைகீழாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் அந்யோன்யமாக இருந்த சில குடும்பங்கள் மீண்டும் பிரிவை சந்த சந்திப்பதற்கு உண்டான ஒரு நேரமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போது ஷேர் மார்க்கெட்லலாம் நீங்கள் நிறைய வருமானம் வந்துடும் யாராவது சொல்லி ரெஃபரன்ஸில் நான் ஒரு கைடன்ஸோடு தான் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி பண்ணுறவங்களுக்கு கூட அங்கே ஒரு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பாக காத்துட்ருக்குது எந்த ஒரு ரெஃபரன்ஸ் மூலமாகவும் நீங்கள் அந்த ஷேர் மார்க்கெட் விஷயத்தை பண்ணாதீங்க இந்த மாதத்தில் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய ஏமாற்றங்கள்ன்றது கண்டிப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான பண வரவுகளையும் அதிக மிகப்படிய ஒரு முயற்சியும் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸை உங்களால் சந்திக்க முடியும் இந்த மாதிரியான டேரர் பிரசன்னும் பார்க்கணும் விருப்பப்படுறவங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ர பூர்ணா நன்றி வணக்கம்